மகனை வச்சு ஆடுபுலி ஆட்டம் ஆட போகிற கோபி மொத்த பழியையுமே பாக்கியா மேலே போட்ட மாமியார். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்றைக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ஈஸ்வரி எழிலுக்கு கொடுத்த டார்ச்சரை தாங்க முடியாத பாக்கியா எழிலை வீட்டை விட்டு போக சொல்லிட்டாங்க. எழிலும் அம்மா சொன்னால் எதுனாலும் சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியாவும் இதுதான் சான்ஸ், இந்த பாட்டி ஈஸ்வரி கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியா நினச்சி பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு வெளியே வந்துட்டாரு. ஆனால் போகிறதுக்கு எந்த இடமும் தெரியாததுனால இப்போதைக்கு ஒரு ஹோட்டலில் தங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா அமிர்தாவை கூட்டிக்கிட்டு ஹோட்டலுக்கு போகிறாரு. பாக்கியா எழில் போனதை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் ஈஸ்வரி என்னமோ எல்லா பிரச்சனைக்குமே காரணம் பாக்கியா தான், ஸோ எல்லாத்தையுமே பாக்கியா தான் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது போல் பாக்கியாவை திட்டுறாங்க. நீ எதுக்கு அவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்புன? நான் பாட்டியாக என்னுடைய பேரனை கண்டிக்க கூட கூடாதா? நான் எது சொன்னாலுமே அவனுடைய நல்லதுக்காகத்தானே இருக்கும். அதை ஏன் எல்லாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க? சினிமா சினிமான்னு சுற்றிட்டு வந்து வாழ்க்கையை அவன் இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தானே நான் கொஞ்சம் கண்டிப்போட இருந்தேன். அதே மாதிரி அமிர்தா அண்டு எழிலுக்கு ஆதாரமாக ஒரு குழந்தை இருந்தால் தானே கணேஷ் தொந்தரவும் பண்ண மாட்டான் அப்படிங்கிறதுக்காகத்தானே நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி இப்போ பார்த்தீங்கன்னா நீலி கண்ணீர் வடித்து தன் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படிங்கிறது போல் ட்ராமா பண்ணுறாங்க. இதையுமே காது கொடுத்து கேட்டு எல்லாருமே மௌனமாக நிற்கிறாங்க. கடைசியில் தன் மேலே எந்த தப்புமே இல்லை, எல்லா தப்புமே பாக்கியா மேலே தான் இருக்குது அப்படிங்கிறது போல் இப்போ மொத்த பழியையுமே தூக்கி பாக்கியா மேலே போட்டுட்டாங்க ஈஸ்வரி. இந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு ராதிகா தான் சரியான ஆள் அப்படின்னும் இதுக்கு பேசாமல் ஈஸ்வரி ஜெயிலே போயிருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா திட்டுறாங்க. அடுத்ததாக இனியா பார்த்தீங்கன்னா கோபிக்கு கால் பண்ணி எழிலனா வீட்டை விட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சியான கோபி ஏன் என்னாச்சுன்னு கேட்கும்போது இனியா அம்மா தான் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அரைக்குறையாக பற்ற வச்சுட்டாங்க. உடனே வழக்கம் போலவே கோபி பாக்கியாவை திட்டிட்டு எழில பார்த்து பேசுறதுக்காக ஹோட்டலுக்கு போகிறாரு. போன இடத்துல அமிர்தா அண்ட் நிலா பாப்பாவோட அன்பா பேசி அரவணைப்போட நடந்துக்கிறாரு. அடுத்ததா இவங்க ரெண்டு பேரையுமே வீட்டுக்கு கோபி கூப்பிடுறாரு. என்னோட வீடு இருக்கும்போது நீ ஏன் இந்த மாதிரி ஹோட்டலில் இருக்கணும், என்னோட கிளம்பி வீட்டுக்கு வா அப்படிங்கிற மாதிரி பாசமாக கூப்பிடுறாரு. ஆனால் இதுக்கு எல்லாமே அசராத எழில் கோபியை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி நோஸ்கட் பண்ணிடுறாரு. எப்படியாச்சும் வெளியில் தன் கூட கூட்டிகிட்டு போய் குடும்பமாக சேர்ந்து நம்ம சந்தோஷமாக இருந்து பாக்கியாவுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கோபி நினச்சாரு. ஆனால் அதுக்கெல்லாமே இடம் கொடுக்காம உஷாராகி எழில் பார்த்தீங்கன்னா தப்பிச்சுக்கிட்டாரு. ஆக்சுவலாக ஈஸ்வரியுடைய நிலமை தான் தனக்கும் வந்துடுமோ அப்படிங்கிற ஒரு சின்னதாக ஒரு டவுட் கூட எழிலுக்கு இருக்கலாம். பட் அதை தாண்டி எழிலுக்கும் கோபிக்கும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஆகவே ஆகாது. ஸோ அதனால் கண்டிப்பாக எழில் வந்துட்டு நடுரோட்டில் நிற்கிற ஒரு நிலமை வந்துச்சு அப்படின்னா கூட கண்டிப்பாக கோபியோட சேர்ந்து கோபி இருக்கிற வீட்டில் போய் இருக்க மாட்டார். ஸோ எனிவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போ சீரியலினுடைய கதைக்களம் எப்படி போயிட்டுருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.